ஈகோ குணத்தோடு வாழ்பவர்கள் பலரை கண்டிருப்போம். இதை பிடிவாத குணம் என்று கூறலாம். யாருக்கும் எதற்கும் விட்டுக் கொடுக்காத எண்ணம், தேவையில்லாத விஷயத்திற்கெல்லாம் கோபம், நான் எனும் அகங்காரம், இதுபோன்ற பல விஷயங்களை ஈகோ என்று கூறலாம். ஈகோ என்பது ஒரு வகையான நடத்தை. இதன் காரணமாக ஒரு நபர் தனக்கென சரியான முடிவுகளை எடுக்க முடியாது. இது வெறும் நடத்தையாக இருந்தால் இதை பற்றி நாம் பேச வேண்டியதில்லை. ஆனால் நடத்தை உங்கள் மன ஆரோக்கியத்தை பாதிக்கத் தொடங்கும் போது அதை மருத்துவ கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டியது அவசியம். ஈகோ காரணமாக ஒரு நபர் மக்களிடமிருந்து தனிமைப்படுத்தப்படத் தொடங்குகிறார். மேலும் அவரது நடத்தை பெரும்பாலான மக்களுடன் ஒத்துப்போவதில்லை. அத்தகைய சூழ்நிலையில் ஈகோ மன ஆரோக்கியத்தை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை புரிந்துகொள்வது அவசியம். கோபம் அல்லது ஈகோ அதிகம் உள்ளவர்கள் விமர்சனங்களை சகித்துக்கொள்வதில் சிரமப்படுகிறார்கள். முதலாளியின் திட்டுதல், ஆசிரியரின் திட்டுதல் அல்லது குடும்ப உறுப்பினர்களின் வார்த்தைகள் அவர்களின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இதன் காரணமாக அவர்கள் விரக்தியாக மற்றும் பாதுகாப்பின்மையாக உணர்கிறார்கள். அதேபோல் எப்போதும் வெற்றி பெற வேண்டும் என்ற வெறி அவர்களுக்கு அதிகம். அதனால் அவர்கள் எப்போதும் மன அழுத்தத்தில் இருப்பார்கள். ஈகோ அதிகம் உள்ளவர்களும் பொறாமை உணர்வை கொண்டிருப்பதால் அத்தகையவர்களிடம் எப்போதும் போட்டி மனப்பான்மை காணப்படுகிறது. இந்த காரணத்திற்காக அத்தகைய மக்கள் எப்போதும் மன அழுத்தத்திலும் கவலையிலும் இருப்பார்கள். எனவே ஈகோ காரணமாக மன ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஈகோவால் பாதிக்கப்படும் மன ஆரோக்கியத்திற்கு என்ன செய்ய வேண்டும்? தியானம் மற்றும் யோகாவை தவறாமல் பயிற்சி செய்ய வேண்டுமா? இந்த நுட்பங்கள் மனதை அமைதிப்படுத்துவதால் ஈகோவை கட்டுப்படுத்த முடியும். மற்றவர்களுக்கு உதவுவது உங்கள் கவனத்தை உங்களிடமிருந்து மற்றவர்களின் தேவைகளுக்கு மாற்றுகிறது. இது பணிவு உணர்வை ஊக்குவிக்கிறது. சீரான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். வழக்கமான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு மற்றும் போதுமான தூக்கம் இவை எல்லாவற்றையும் பின்பற்றவும். சமூக ரீதியாக சுறுசுறுப்பாக இருங்கள் மற்றும் உங்கள் குடும்பம், நண்பர்களுடன் இணைந்திருங்கள். சமூக ஆதரவு உங்கள் மன ஆரோக்கியத்தை வலுவாக வைத்திருக்கிறது மற்றும் உங்கள் ஈகோவை சமநிலைப்படுத்துகிறது. உங்கள் சிந்தனையை நேர்மறையாக மாற்றவும். எதிர்மறை எண்ணங்களை அடையாளம் கண்டு அவற்றை கையாளவும். உங்களை வளர்த்து கொள்ள புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் பொழுதுபோக்கை பின்பற்றுங்கள். இதனால் நீங்கள் நேர்மறையாக சிந்திக்க முடியும். இவற்றை எல்லாம் பின்பற்றினால் நம்மிடம் இருக்கும் ஈகோ மறைந்து விடும். மனம் அமைதி பெறும்.